மா, என்ன பண்ணுறீங்க?
நான் ஒரு சமையல் பண்ணுற கொள்ளு போட்டிருக்கிறேன்.
ஆ, எங்கே கொள்ளு?
இப்போ கொள்ளுக்கு என்னென்ன போடணுன்னு வந்துடுச்சு.
கொள்ளு வந்துருச்சா? கொள்ளுல என்னென்ன போட்டிருக்கீங்கம்மா?
இதில் வந்து தக்காளி, பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, பருப்பு தண்ணி வைக்க போகிறேன் நான்.
ஆ ஆ ஆ
அதனால் 2 வரமிளகாய் சேர்த்து போட்டிருக்கிறேன். வேக வச்சு அதில் ஒரு தக்காளியுமே எடுத்து இதில் போட்டிருக்கிற தண்ணியை, பச்சை மிளகா, வரமிளகா.
சரி, அதுலேயே தண்ணியும் எடுத்து வச்சுக்கலாம். ஆ, கரைச்சிக்கலாம். ஆ, இப்போ தக்காளி, கொள்ளு, வரமிளகா, பச்சை மிளகா. ம், சரிம்மா.
இப்போ
இந்த பக்கம்?
இந்த பக்கம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், 2 சீரகம், 2 மல்லி, கருவேப்பிலை.
ம் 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 சரி. ம், வரமல்லி.
இப்போ வரமல்லி.
ம் ம்
இப்போ இதை வணக்கி இப்போ பருப்பில் போடுவோம்.
ஆ, பருப்பு எவ்வளோ விசில் விட்டீங்க?
5 விசில் விட்டேன்.
ம், ஊற வைக்காமல் அப்படியே. ம்,
ஆமாம், ஊற வைக்க வேண்டியதில்லை. விளக்கெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு 5 விசில் விட்டோம்னா.
ஆ, ஆமாம், விளக்கெண்ணெய் ஊற்றுனோம்னா வந்துடும். 5 விசிலில் வெந்துருச்சு.
இப்போ பருப்பு தண்ணிக்கு வந்து
ஆ
ஒரு தக்காளி,
ஆ, பருப்பு தண்ணிக்கு.
2 வரமிளகா இப்போ போட போகிறேன்.
ம், அதில் வேக வச்சதை எடுத்து இதில் போட்டுடலாம்.
அப்போ தான் கரையும் நல்லா காரம் இருக்குது.
ஆ, சரி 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 சரி. அதை அப்படியே கரைச்சி விட்டுறலாம்.
இப்போ இதை கரைச்சி அந்த பருப்பு தண்ணியில் ஊற்றணும்.
ம், இருத்த தண்ணி.
இது வந்து இருத்த தண்ணின்னு சொல்லுவோம், பருப்பு தண்ணி.
ம் ம்,
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இதை கரைச்சி இதில் ஊற்றிடுறது.
ஆமாம், கரைச்சி ஊற்றிட்டு
ம்,
அதுக்கு வந்து கொத்தமல்லி தழை, பச்சை கருவேப்பிலை தழை எல்லாம் கிள்ளி போடணும் அதில்.
ஆ, சரிம்மா. ஆனால் சூப்பராக இருக்குல்லம்மா கொள்ளு பருப்பு.
புளி, தக்காளி, வரமிளகாய் இப்போ இதில் ஊற்றியாச்சு.
ஆனால் ம் ம், சரி, ஊற்றியாச்சு. பருப்பு இருத்த தண்ணியில் ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு. அளவாக புளி கொஞ்சமாக போட்டு இது பண்ணிக்குவோம்.
ம், இதை தாளிச்சு விட வேண்டியதில்லை,
தாளிக்க வேண்டியதில்லை. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியே வச்சுக்கலாம்.
இப்போ இதுக்கு வந்து
சூப்பராக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பருப்புக்கு வந்து கொஞ்சோண்டு புளி.
பருப்பு நல்லா வெந்துருச்சாம்மா?
வெந்துருச்சு. கொஞ்சம் புளி போடணும்.
ம், புளி போட்டுடலாம்.
புளி போட்டு போடணும்.
இந்த பக்கம் வணங்கிட்டு இருக்கு. தக்காளி அதிலே போட்டுட்டோம். இதில் வெங்காயம் மிளகா வணங்குது.
இப்போ அளவான உப்பு.
உப்பு போட்டிங்க, அதுலேயும் உப்பு போட்டிங்க. சூப்பர். இன்னைக்கு கொள்ளு பருப்பு இருத்த தண்ணி ரசம்.
மல்லித்தழை காஞ்சி
என்ன போடுறீங்க?
மல்லித்தழை.
அது போட்டால் மணமாக இருக்குது.
ம். பருப்புலேயும் தண்ணியிலையும் போட்டாச்சு, இருத்த தண்ணியிலையும்.
போட்டாச்சு.
ம்.
பச்சை கருவேப்பிலை போட்டால் நல்லா மணமாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான் இருக்குது.
சரி, நல்லா திக்காக இருக்குதாம்மா.
இப்போ இதை வந்து சட்டியில் ஊற்றணும், கடைய முடியாது அதில்.
ம். சரி சரி. வேறு பாத்திரத்துக்கு மாத்திரம்
அதை நிறுத்திக்கணும். நானே நானே.
நிறுத்திடலாமா? இது நல்லா வணங்கிருச்சு.
ம்.
சரி, நிறுத்திடலாம். பருப்பை கடையணும், அதனால சட்டியை மாற்றியாச்சு.
பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும்.
ம். சரி.
இல்லாட்டி பருப்பு கெட்டு போயிடும். சுடு தண்ணி.
சுடுதண்ணி ஊற்றிட்டீங்களா? சுடுதண்ணி இருந்ததா?
ம்.
சரி,
அவ்வளோதான்.
சுடுதண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ
அது அடுப்பு பற்ற வைக்கலாமா?
பரவாயில்ல, வெந்துருச்சு.
வெந்துருச்சா? இதை எடுத்து கொட்டி இது வேவிச்சாச்சு.
இதை எடுத்து இதில் கொட்டணும். ம்.
ஆ சரி. ம்.
இப்போ இதில் பச்சை மிளகாயும் இருக்குது, வர மிளகாயும் இருக்குது.
ம்.
நல்லா காரம், சளிக்கெல்லாம் நல்லா கேட்கு.
ம். சளி பிடிச்சா நல்லது, ரசம் வச்சு குடிச்சா நல்லது.
வாரத்தில் ஒரு நாளைக்கு கொள்ளு கடையணும்.
ஆ.
கொள்ளு, பச்சை பயிறு எல்லாம் சேர்த்தோணும், உடம்புக்கு நல்லது.
ஆ. சரி சரிம்மா, இப்போ கடைஞ்சிடலாமா?
ம். ஓ, கடைஞ்சிடலாம்.
இன்னைக்கு அம்மா கைப்பக்குவத்தில் சூப்பரான கொள்ளுக்கடையலும் இருத்த தண்ணி ரசம் எப்படி கடையிறாங்கன்னு பார்க்கலாம். கடைஞ்சிடலாமா?
ம்.
நான் உட்கார்ந்தது பருப்பு மரத்தில் கடையிறது தான் பெரிய பாடாம்மா.
கடைஞ்சா தான் நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தர் ஆட்டுவாங்க, ஒருத்தர் மிக்சியில் அடிப்பாங்க.
ம். ம்.
எனக்கு அது பிடிக்காது.
நல்லா கடையணுமா? மிளகா எல்லாம் நல்லா இதாகிற அளவுக்கு, மசிகிற அளவுக்கு.
ம்.
ம். ஓகே, கடைஞ்சிட்டு பார்க்கலாம். கடைஞ்சாச்சா?
ஆ, கடைஞ்சாச்சு, ரெடி.
ரெடி.
அவ்வளோதான், நமக்கு கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர், இனி சாப்பிட்லாம். சரி, எனக்கும் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க, நானும் கொண்டு போகிறேன்.
ஓகே.
எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ அம்மா, எனக்கும் ஊற்றிடுறீங்களா?
ஊத்துறேன் ஊத்துறேன்.
நானும் கொண்டு போகிறேன்.
பருப்பு தண்ணியும் குடிச்சு பாருங்க சாப்பிட்டு.
சூப்பராக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சும்மாவே குடிக்கலாம்.
ஆ, சளிக்கு நல்லா இருக்கும் இல்லைம்மா? எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க, சளிக்கு எப்படி இருக்கும்னு.
சளி இந்த ரசத்தை வச்சு குடிச்சா வெறும் ரசமே குடிக்கலாம், சளி நல்லா கேட்கும்.
ஆ சரி, எல்லோரும் இதே மாதிரி ஆ
தொண்டைக்குள்ள கர கரன்னு இருந்தாங்க கூட நெஞ்சு சளியெல்லாம் அறுத்துட்டு வந்துடும்.
ம் சரி அம்மா, எனக்கும் பருப்பு ரசம் எல்லாம் ஊற்றியாச்சா?
ரெடி.
கொஞ்சமாக ஊற்றுங்கம்மா, போதும்.
ரெடி.
ஓகே. ம் சரி, ஆ சரிம்மா, நீங்களும் எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும், சரியா? பாய்.
பாய்.